எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிஷாந்த் சுப்பிரமணியன். நான் வந்து கேஜிஎஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து அங்கே final year computer science engineering படிக்கிறேன். எனக்கு வந்து இந்த நான் முதல்வன் திட்டம் ஆரம்பிச்சிலேருந்தே பல வகையில் உதவிட்டு இருக்கு. அதாவது பல வகையான கோர்ஸ், அதாவது IoT, data, big data analysis, data science போன்ற பல கோர்சஸ் படித்து அது மூலமாக என்னால் அப்ஸ்கில் பண்ண முடிஞ்சுச்சு. அந்த அப்ஸ்கில் பண்ணதை வச்சு நான் வந்து இந்த தமிழ்நாடு நான் முதல்வன் நடத்தின டிஸ்ட்ரிக்ட் ஜாப் ஃபேர்லேயே பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு 3-4 பிளேஸ்மெண்ட்ஸ் ஜாப் ஆஃபர் வாங்க முடிஞ்சுச்சு. மேலும் இந்த ஸ்கவுட் ப்ரோக்ராம் மூலமாக என்ரோல் பண்ணி அதில் வந்து செலக்ட் ஆகி டாப் 25ல செலக்ட் ஆகி இந்த இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம் போகும்போது அங்கே கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே அபூர்வமாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அங்கே இருக்கிற international scholars and researchers and டீச்சர்ஸோட connections கிடச்சனால அங்கே எப்படி படிக்கலாம், அங்கேருந்து அங்கே எப்படி படிக்கிறாங்க, இதன் மூலயமா எனக்கு வந்து நிறையா இன்டர்நேஷ்னல் ரெக்ரூட்டர்ஸ்க்கான பார்வைக்குள்ளே நான் வந்தேன். அவங்களோட ரெக்ரூட்மெண்ட்டுக்குள்ளே வந்து எனக்கு உள்ள வரக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிச்சு. ஸோ இதெல்லாம் ப்ரொவைட் பண்ண தமிழ்நாடு கவர்மெண்ட், நான் முதல்வன் டீம் அண்ட் சிஎம் சார் மற்றும் யூத் மினிஸ்டருக்கு ரொம்ப நன்றி.